பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு எவ்வளவு மதிப்பில் திறக்கப்படுகிறது என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் நேற்று அறிவிக்கப்பட்ட நிலையில் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கும் தொழிற்சாலையை மத்திய அரசு இன்று திறக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் லக்னோ நகரில் 300 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த தொழிற்சாலை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று திறக்கவுள்ளார். இந்த தொழிற்சாலையிலிருந்து ஆண்டுக்கு 100 பிரம்மோஸ் ஏவுகணைகள் இந்திய இராணுவத்தால் தயாரிக்க முடியும் என்பது மிகப்பெரிய வலிமையை சேர்க்கிறது. 2018ஆம் ஆண்டு சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியால் பாதுகாப்பு தொழிற்சாலை குறித்த திட்டம் அறிவிக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. 4 ஆண்டுகள் கட்டிடப் பணி நிறைவடைந்து இந்த தொழிற்சாலை இன்று திறக்கப்படுகிறது. இந்திய இராணுவத்தின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது DRDO மற்றும் ரஷ்யாவின் NPO மினோஸ்டிரேனியா ஆகியவை இணைந்து இந்த தொழிற்சாலையை அமைத்துள்ளன. இந்த தொழிற்சாலையிலிருந்து இந்திய இராணுவத்தின் முக்கிய சூப்பர்சோனிக் பிரம்மோஸ் ஏவுகணைகள் தயாரிக்கப்படுகிறது. பாதுகாப்பு தளவாடங்கள் தொடர்பான உற்பத்தியில் உத்தரப்பிரதேசம் முக்கிய மாநிலமாக வளர்ந்து வருகிறது. 300 கோடியில் அமைக்கப்பட்ட இந்த தொழிற்சாலை இராணுவத்தின் வலிமைக்கு கூடுதல் வலு சேர்க்கும். உத்தரப்பிரதேச மாநில அரசின் உயரதிகாரி ஒருவர் கூறுகையில், 1600 ஹெக்டேர் பரப்பளவில் ஏற்கனவே இந்த தொழிற்சாலைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏராளமான நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. BHL நிறுவனமும் தொழிற்சாலை அமைக்க பேசி வருகிறது. பிரம்மோஸ் தொழிற்சாலை அமைக்க 80 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 12 நிறுவனங்களிடம் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தவிர லக்னோ, கான்பூர், அலிகார், ஆக்ரா, ஜான்சி மற்றும் சித்திரகோட் நகரங்களிலும் தொழிற்சாலை அமைய இருக்கிறது. அலிகார், லக்னோ, கான்பூரில் ஏற்கனவே நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜான்சி நகரில் 1000 ஹெக்டேர் நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்தார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.